கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, நீ கண்களுக்கு சொந்தமில்லை. பிரித்து வைத்தால் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ.
எங்க அம்மா பொறாம போடுவாங்க.
ஆ ஏன்
ம், அவங்களோட அழகா இருக்கீங்களா நீங்க? நீங்க என்னங்க சொன்னீங்க? மகனே எனக்குன்னு ஃபேன்ஸ் வந்தா நீங்க என்ன சொன்னீங்க? யோ யோசிக்கிறேன்னு சொல்றீங்களா?
யோசிக்கிறேன் அதை பத்தி. ஆ ஆ
நூறு ஃபேன்ஸ்க்கே அப்படின்னா ஆயிரம் ஃபேன்ஸ் வந்தா என்ன செய்வீங்க?
யோசி
என்ன சொல்லி யோசிக்கீங்களா? என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
அப்படிலாம் இல்லைங்க, எவிடன்ஸ் இருக்குங்க. நீங்க வந்து என்ன சொல்லணும்? ஓகே சொல்லணும்.
சரி.
ஆ சரியா?
ஆ ஆ
சீரியஸா? ப்ளீஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நான் கேட்க தேவையில்ல, என் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு தெரியும். ஆமாடா, நானும் என்ன ஃபியூச்சர் ஒய்ஃப் தேடிட்டு தான் இருக்கேன், இன்னும் கிடைக்க மாட்டேங்கா. அதாவது இருக்கிறதுல ரொம்ப அழகான பொண்ணை நான் இது வரைக்கும். ஏய் ஒரு நிமிஷம் இருடா, பார்த்துட்டு நினைக்கிறேன். ஆமாடா, என் வருங்காலத்தையே பார்த்துட்டு நினைக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் சரி. ஏங்க சத்தியமா சொல்றேன், அழகை பார்த்துருக்கேன், பேரழகை பார்த்ததே இல்லைங்க.
ம்
உண்மையா சொல்றேன், அவ்வளோ பேரழகா இருக்கீங்க. அதுவும் இந்த சாரிக்கு வந்து மகாலட்சுமியே வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கு. கூகுளில் வந்து எது ரொம்ப அழகா இருக்குன்னு கேட்டோம் வச்சுக்கோங்களேன், உங்க பேர் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
ஓ
உங்க பேர் என்ன?
மகன்யா.
மகானியாவா?
ஆ ஆ
உண்மையில மகானியாவா? பாருங்களேன், நான் சொல்லல மகாலட்சுமின்னு சொன்னேன்னா அதே தான் சுருக்கி மகானியான்னு வச்சிருக்காங்க உங்க அப்பா அம்மா.
ஓ
ம், நீங்க இங்கே தான் என்ன பண்றீங்க நீங்க?
நான் என் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணேன்.
ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்றீங்களா?
ஆ
உங்க நீங்க ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுங்க, ஆனா என்ன வெயிட் பண்ண வைக்காதீங்க. ஓகே, டக்குன்னு ஓகே சொல்லிடுங்க.
நான் ஏங்க உங்களுக்கு ஓகே சொல்லணும்?
இல்லைங்க, இது வரைக்கும் இவ்வளோ அழகா நான் பார்த்தது இல்லைங்க.
ஓகே.
எனக்கு என்ன சின்ன வயசுல ஒரு கெட்ட பழக்கம், ஏதாச்சும் ஒரு அழகா இருந்தது வச்சுக்கோங்களேன், அது என்னோட நான் வந்து அதை வச்சுப்பேன் நான்.
ஆ அது சரி.
அதுக்கு அதுக்கு நான் உங்களை வந்து உங்களை நான் கேட்க மாட்டேன்.
ஓகே.
கேட்டாலும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கல்ல.
ஆ என்ன கொடுக்கணும் என்ன?
இந்த பார்க்கில் வந்து சிலையே இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன்.
சரி.
வாட்ச்மேன் எல்லாம் கேட்டேன், இந்த நம்ம பார்க்கில் ஸ்டாச்சுலாம் இல்லையடா அப்படின்னு கேட்டேன்.
ஓகே.
உள்ளே வந்து பார்த்தா நீங்கள் ஒரு ஸ்டாச்சு மாதிரி அழகா உங்களை வந்து அழகா அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க உங்க அப்பா அம்மா, எங்க அத்தை மாமா.
ஆ ம் மாமாவா?
ஆமாங்க, அவங்க அப்பா அம்மா
யார் உங்களுக்கு அத்தை மாமா? எப்படி உங்களுக்கு அத்தை மாமாவாங்க?
அத்தை மாமா யோசிச்சு பாருங்க, ஃபியூச்சர்ல வந்து நீங்க எங்க அப்பா அம்மா வந்து அத்தை மாமான்னு கூப்பிடுவீங்க. நான் உங்க
நான் ஏங்க கூப்பிட போறேன்? நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
யாரும் தெரியாது, என் பேர் பிருத்திவிங்க, தெரிஞ்சுக்கலாம்.
ஓ
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மகன்யா.
மகனியா?
ஆ.
பிருத்திவி மகனியா எப்படிங்க இருக்கு? அவங்க விட்டுட்டீங்களே, கை கொடுத்துட்டே சொன்னாங்க.
பிருத்வி மகன்யாவா?
அட ஒண்டி கட்ட ஒண்டி கட்ட நான் தான் தாய கட்ட போல வந்த.
நீங்க என்ன பண்றீங்க?
ஏங்க யாருங்க நீங்க? நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க.
யாருன்னு ஏங்க இன்னைய வர நான் வந்து மகானியாவுக்கு ஸ்ட்ரேஞ்சர்.
ஓகே.
நாளையில இருந்து மகானியாவுக்கு புர்.
என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி.
இப்படி பேரழகான பொண்ணை பார்த்தோன்னா வார்த்தைகள் தானா அப்படியே வந்துகிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல, லைஃப் லாங் இப்படியே இருக்கும்.
காம்ப்ளிமெண்ட்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ
ஆனா உங்கள யாருன்னே எனக்கு தெரியாதே.
சொல்லிட்டேன் நாங்க, நான் என் பேர் பிருத்திவிங்க.
தெரியாம வெறும் பேர் மட்டும் தாங்க தெரியும்.
இதான் சாக்குன்னு எத்தனை கை கொடுத்தேன் பார்த்தீங்களா?
அதான் அப்பப்ப கை வேற குடுக்குறீங்க.
இதான் சாக்குன்னு கை கொடுத்துட்டே இருப்பேன். என் பேர் பிருத்திவிங்க.
சரி.
ஆ மூணாவது தடவை என்னன்னா உண்மையை சொல்லிட்டா கோவப்படக்கூடாது.
இதோட மூணாவது வாட்டி. ஆ.
ஆ டக்குன்னு பார்க்காதீங்க.
ஆ.
தூரத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ரைட் சைடில் இருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்க வந்து நாங்கள் பார்க்குள்ள என்ட்ரி ஆன உடனே உங்களை வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டோம்.
ஓகே.
என்னடா இவ்வளோ அழகா இருக்காங்க, பார்க்காதீங்க பார்க்காதீங்க பார்க்காதீங்க. அவங்க தூரத்து பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன வச்சு இப்ப ட்ரூத் ஆர் டேர் கேம் விளையாடுறீங்களா?
ட்ரூத்தா டேர்லாம் ட்ரூத்தா டேர்லாம் இல்லைங்க, இப்படி ஒரு அழகான பொண்ணை போய் நீ பேசிடுவியோ பாப்போமே அப்படின்னு சொல்லி பெட்டு கட்டிட்டாங்க.
சரி.
எனக்கு வந்து உங்களுக்கு எப்படியாச்சும் இப்போ வந்து பேசணும், அதான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அவங்க தூரத்துல அவங்க என்ன நினைப்பாங்க, டேய் பாடுறா பிருத்தி பேசிட்டு, என் பேர் பிருத்தி சொல்கிறேன்ல, என் பேர் பிருத்திவிங்க.
ம். அதுவும் மூணாவது வாட்டி. இது நாலாவது வாட்டி.
பரவாயில்ல கொடுக்கலாங்க.
போதும். இல்ல இருக்கு.
உங்களை வந்து நான் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு உங்களை சவால்ட்டு வந்துட்டேன்.
ஓ.
எப்படி உங்களை கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்கணும் சொல்லுங்க?
எனக்கு புடிச்ச மாரி நீங்க இருந்தீங்கன்னா பார்க்கலாம்.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் சொல்லுங்க?
எனக்கு வந்து எனக்கு புடிச்ச விஷயத்தெல்லாம் அந்த பையனுக்கும் புடிச்சிருந்ததுன்னா எனக்கு பிடிக்கும்.
அப்படி உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க?
நான் நானா இருக்கிற மாரி இருக்கணும்.
ஆ நீங்க நீங்களா இருக்கணும் என்ன?
ஆமா. என்ன கண்ட்ரோல் பண்ணா எனக்கு பிடிக்காது.
ஆ ஓகே சரி. உங்களை என்னங்க கண்ட்ரோல் பண்ண போறேன்? எப்படி
பிளஸ் நீங்க இப்ப காம்ப்ளிமெண்ட் பண்ண மாரி எப்பவுமே பண்ணீங்கன்னா நல்லாருக்கும்.
வாழ்க்கை ஃபுல்லா கா காம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது ஒண்ணு. இந்த வேற குவாலிஃபிகேஷன்
வேற நல்லா படிச்சிருக்கணும்.
நல்லா படிச்சிருக்கணும்.
ம்.
என்ன படிச்சிருக்கணும்னா என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்க?
உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு ப்ரோ.
ப்ரோன்னு சொல்லாதீங்க, ப்ரோன்னு சொல்லக்கூடாது.
அது சரி பிருத்வி.
ப்ரோன்னு சொன்னா ஆ பிருத்வி ஓகே.
அது எங்க இங்க இருக்கு? அதானே?
பி சிவில் முடிச்சிருக்கேன்.
ஓகே.
நாலாவது தடவை கை கொடுக்குறேன்.
ஓ அஞ்சு.
அஞ்சா? பரவாயில்லையே.
இல்ல அதாவது இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொன்னேன். உங்களுக்கு ஓகே சொல்லல.
சரி ரைட், வேற குவாலிஃபிகேஷன் சொல்லுங்க.
வேற என்ன? ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்தா எனக்கு பிடிக்கும்.
உண்மையில செம்மையா விளையாடுவாங்க நானு, சீரியஸா சமைக்கிறேன்.
அப்புறம் எனக்கு நல்லா சமைச்சு போடணும்.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் அழகா சூப்பரா சமைப்பேன்.
எனக்கு வந்து வாரத்துல அஞ்சு நாள் பிரியாணி வேணும்.
வாரத்துக்கு அஞ்சு நாள் பிரியாணி வேணுமா?
ஆமா.
சீரியஸா அஞ்சு நாள் பிரியாணி வேணுமா?
ஆமா.
பத்து மாசம் பத்து மாசம் வயிறு வீங்காது, வாழ்க்கை ஃபுல்லா வயிறு வீங்கி போயிருக்கும்.
சரி.
பாரு அஞ்சு
சாப்பாட்டுல வீங்குதா இல்ல?
சாப்பாடு ஏங்க அது அஞ்சு நாள் பிரியாணி தான் என்ன?
சரி. ஆமா.
சரி ரைட்.
வாரத்துல அதுவும் விதவிதமான பிரியாணி.
பிரியாணியா ரொம்ப பிடிக்குமோ? விதவிதமா பிரியாணி வேணும்.
ஆமா.
ஓ சரி சரி,
ஒரு நாள் ஹைதராபாதி பிரியாணி, ஒரு நாள் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டா எல்லாமே கத்துருக்கணும்.
எல்லாமே.
நல்லா சமைக்க தெரிஞ்ச பையனா இருக்கணும்.
ம் அதாவது பிரியாணியெல்லாம் ரொம்ப பிடிக்கும் என்ன?
ஆமா. ஆமா.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்ன?
ஆமா. ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் பிருத்திவில, என் பேர் பிரியாணி. கேர்ள் ஃப்ரெண்டாக நடிச்சா போதுங்க, கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் வர தேவையில்ல. கேர்ள் ஃப்ரெண்ட் நடிக்க முடியுமா?
அதனால எனக்கு என்னங்க லாபம்? எனக்கு என்னங்க லாபம்?
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து
என்ன வேணும் சொல்லுங்க.
சரி, எனக்கு ஒரு கேமரா வாங்கி குடுத்துருங்க.
கேமரா வேணுமா?
ஆமா, வாங்கி குடுத்துருங்க. ஆ.
ஓகேங்க, சூப்பர். நான் கேமரா வாங்கி அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் நடிக்கிறீங்களா?
ஆ.
ஆ ஓகே.
யோசிச்சு சொல்றேன்.
என்னங்க யோசி தூரத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளீஸ்ங்க, கொஞ்சம் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன எனக்கா நடிங்க ப்ளீஸ்.
இப்போ இங்க வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா
ஆ கேர்ள் அஞ்சு நிமிஷம் கேர்ள் ஃப்ரெண்ட் வாடகைக்கு, அவ்வளோதான்.
ஆ.
அஞ்சு நிமிஷம் கேர்ள் ஃப்ரெண்டை வாடகைக்கு வாங்குங்க.
வேற மாதிரி இருக்கே.
சொல்லுங்க.
நடிக்கிறேன்னு வேணா சொல்லுங்க.
ஆ வா ஆ சரி, வாடகைக்கு இல்லை, நீங்கள் வந்து நடிக்கிறேன்.
வாடகைக்குலாம் மட்டும் சொல்லாதீங்க. சரி. நடிக்கிறேன். ஆ. ஆ சரி.
கேர்ள் ஃப்ரெண்டாக நடிக்கல, நடி கேர்ள் ஃப்ரெண்டாக வாழ்ந்தா கூட பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
வாழணுமா?
என் கூட கேர்ள் ஃப்ரெண்டாக நீங்கள் அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க.
சரிங்க.
நான் அதை வச்சு லைஃப் லாங் நான் அப்படியே இருந்துருவேன். நான் ம் நினப்பிலே வாழ்ந்துருவாங்க உண்மையா.
ஓ! அந்த நெனப்பிலே வாழ்ந்துருவீங்க. இது இது சொன்னதுல நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அதனால மட்டும் நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கேர்ள் ஃப்ரெண்ட் ஆ.
ஆ சீரியஸா? ஓகே, சூப்பருங்க.
செவன்த்.
இப்போ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நான் எப்படி நம்ப வைக்க?
ஆ என்ன சொல்றது? சரி கை ஆ.
தூரத்துல பா ஆ சீரியஸா?
ஆ.
இது ஹேண்ட்பேக் நடுவில் நல்லாவே இல்லைங்க, நான் அதை அங்கே வச்சிரும். ஆ இப்படி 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 கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்துருந்தாலே அவங்க நம்பிடுவாங்க.
என்னென்ன பண்றாங்க பாருங்க.
கை கோத்து இருந்தா இன்னும் கொஞ்சம் நம்புவாங்க.
ம். ஆ.
இங்க பாருங்க, இப்ப தூரத்தை அவங்க நம்பிடுவாங்க, சீரியஸா நம்பிடுவாங்க.
ஆ. ஆ.
ம் ஏன் சும்மா என் ஹேர் ஸ்டைல்லாம் அட்ஜஸ்ட் இது பண்ண
சரி. போதும், ரொம்ப நேரமா.
அப்பதாங்க நம்புவாங்க.
இல்ல நம்பியிருப்பாங்கங்க இந்நேரம்.
எனக்கு தெரிஞ்சு யாரோ ஃபெவிக்விக் வச்சு கையை ஒட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்ல.
இப்போ வர மாட்டேங்குது.
சரி.
உங்க சொந்த ஊர் அண்டார்டிகாவா?
அண்டார்டிகாவா? ஏன்?
கிரீன்லாண்டா?
இல்ல, சென்னை தான்.
இல்ல பெண்குயின் மாதிரி இருக்கீங்கல்ல?
ஓ!
ஒரு பெண் சாரி கட்டி பார்த்துருக்கேன், ஒரு பெண்குயின் சாரி கட்டி இன்னைக்கு தான் பாக்குறேன் நான்.
எப்படி பென்குயின்லாம் இப்படி இப்படிலாம் இருக்கும்?
சும்மா என் சும்மா என் மண்டையை எப்படி தலை சீவி விடுங்க.
தலைய சீவி தானே இருக்கு.
த தலை சீவுலாம் நான் இன்னைக்கு சீவுனேன்.
ஆ.
ஆ ஓகே, பாக்குறாங்க.
பாக்குறாங்க ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது.
ஒர்க் அவுட் ஆகுதா அவங்களுக்கு?
ஆ, ஆ.
ஒர்க் அவுட் ஆகுதா? எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது.
ஆ.
இப்படி தலை சீவி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கொடுத்துட்டே இருப்பேன் நான்.
இது என்னங்க ஃபேண்டசி? நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இப்படி பண்ணணுன்றாங்களே ஒரு கப்புலு.
ஒரு லவ்வரா இருந்தா அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பையன் நாய்க்குட்டி மாதிரி, அப்படி தடை கொடுத்துட்டே இருந்தா வாலாட்டிட்டு சுத்திட்டே இருப்பான்.
ம். ஓ! ஆ. ஆ.
தட்டி விட்டு போகணும்னு நினைச்சா கடிக்க நினைச்சிருவான், பாத்துக்கோங்க.
ஓஹோ! பொண்ண வந்து பையன் விட்டு போயிட்டான்.
எதுக்கு விட்டு போக போறாங்க? எதுக்கு விட்டு போக போறாங்க?
ஆமா. ஏன் விட்டு போறதே இல்லையா?
உங்க இந்த மாதிரி கேரிங், உங்களை மாதிரி யார் கேர் பண்ணாலும் பசங்க கடைசியா இருப்பாங்க.
ஆ.
ம் இந்த மாதிரி தலையை தடை கொடுத்துட்டு கையை பிடிச்சிட்டே இருந்தா எங்க போக தோணும்? அஞ்சு நிமிஷம் கழிச்சு போகணும்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் போக மாட்டேன் நான், உங்க கூட இருந்துடும்.
எல்லாம் ஒரு ஆறு மாசம் தான். அதுக்கப்புறம் எல்லாம்
லவ்வர் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கணும்னா அப்ப இது என்னங்க பேசினா நல்லாவா இருக்கு? இன்னும் இது மறுபடியும் பிடிங்க, மறுபடியும் பிடிங்க, மறுபடியும்
என்னங்க பண்ண சொல்றீங்க? ம்ஹ்ம்.
உன்னோட சேர போறேன்.
இப்படி தோல்ல வேணா சாஞ்சிக்கோங்க, சும்மா தோல்ல சாஞ்சிக்கோங்க.
ம். அப்படியே சொல்லி ஏதோ லைட்டா வேலைய வாங்குற மாரி இருக்கே.
ஆஹ் அப்பெல்லாம் இல்ல, அப்பெல்லாம் இல்ல, எல்லாம் நடிப்பு தாங்க. அஞ்சு நிமிஷம் இப்படி இருந்தா தூங்கிடுவீங்களா?
ஆமா.
அப்ப இருங்க, தூங்குங்க.
இப்படிலாம் சாஞ்சா ஏதாவது பாட்டு பாடணும்லாம் தோணுதுல்ல?
பாட்டு பாடணும் தோணுதா உங்களுக்கு?
ஆமா.
சி
இயற்கைய ரசிச்சுக்கிட்டு அப்படியே.
பாட்டு பாடுவீங்களா?
ஆ.
உண்மை பாட்டு பாடுவீங்களா?
ஆ.
ஆ ஏதாவது பாடுங்க பாப்போம்.
ஆ. அவ்ளோ கான்ஃபிடென்ட்டாலாம் சொல்லாத.
ஐயோ இந்த பாட்டு வேண்டாம், ஐயோ இந்த பாட்டு வேண்டாம், இப்ப இப்போ இதுவே பாட்டு மாதிரி தான் இருக்கு. பாடுங்க, எதுனாலும் பாடுங்க.
சரி, என்ன பாட்டு?
ம் ஓகேங்க.
ஆ சரி, ஓகே. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, நீ கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானா எதனால் என்னை விட்டு பிரிவதில்லை, கண்ணை விட்டு பிரிவதில்லை. தகர் தகர் தகர்திம் தகர் தகர் தகர்திம் தகர் தகர் தகர்திம் தகதிம் தகர் தகர் தகதிம் தகர் தகர் தகதிம் தகர் தகர் தகதிம் தகதிம். சல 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 ரெட்டை கிளவி தக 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 ரெட்டை கிளவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. பிரித்து வைத்தால் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக்கு தினக்கு தினதில்லல்லா நான் நகர்தானே தகர்தானி தினதும், தினக்கு தினக்கு தினதில்லல்லா நான் நகர்தானே தகர்தானி தினதும். போதுங்க.
என்னங்க இப்ப இப்படி பாடுறீங்க? ஆ சிங்கரா நீங்க?
ஏதோ எனக்கு லைட்டா அப்படிலாம் இல்லைங்க, பாடுவேன்.
உண்மையில சிங்கர்? எங்க பாடுற செமையா பாடுறீங்க நீங்க.
பாத்ரூம் Thanks.
ஆ உண்மையில செமையா பாடுறீங்க.
ஆ.
ஐயையோ ஏங்க, இப்போ நான் விளையாட்டுக்கு சொல்ல, நான் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒன்று சொல்லுவேன், அதுல சாக்கா நாளையிலேருந்து உங்க லைஃபே வேற மாதிரி இருக்கும் பாருங்க.
பரவால்ல. ஆ. ம்.
எல்லாரும் அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ்
என்னவா இருக்கும்?
ஆன்லைன் தெரியல,
நான் வடிவேலு ஃபேனு.
வடிவேல் ஃபேனா?
ஆ.
அதாங்க உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆக போகுது.
ஆ.
ம்
நல்லாதான் இருக்கும்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு மகானியா ஃபேன்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு இன்ஸ்டா டெக்ஸ்ட் பண்ணா ஏதாச்சும் ஒரு பெட் வைங்க.
ஆ. ம். இல்ல, என் கூட மேபி அவங்க பாடி கம்பீட் பண்ணலாம். நான் கம்பீட் பண்ணாதான்
இது அது எனக்கு என்ன யூஸ்? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, ஆ இப்போ எனக்கு என்ன யூஸ்?
ஓ! ஓ!
இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்காக நீங்கள் பாடினீங்கல்ல, இதை வச்சு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நூறு ஃபேன் ஃபேன்ஸை வர வர வைப்பேன் உங்களுக்கு.
உங்களுக்கு சரி.
ஒரு ஒரு நூறு இல்லை, ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வந்தால் கூட உங்களுக்கு ஓகே சொல்லி ஏதோ நடக்குன்னு உங்களுக்கு வரும்ல.
ம். ஓகே.
அப்படி நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ.
எனக்கு
ஆ என்ன பண்றது?
என்ன பண்ணுவீங்க?
சரி, அப்ப வேணா யோசிக்கிறேன். நம்ம லவ் பத்தி வேணா யோசிச்சு பார்க்கிறேன்.
யோசிச்சுலாம் பார்க்க கூடாது, ஓகே சொல்லிடணும். என்ன சொல்றீங்க? டீலா நோ டீலா?
அது எப்படி அது?
டீலா டீலா நோ டீலாங்க?
இது ஒரு விஷயத்துக்காக மட்டும் ஓகே சொல்லிற முடியுமா?
வாய்ப்பு இல்லைன்னா சரி ரைட்.
ஆமா.
அப்பா அம்மா அம்மா இப்போ நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் யோசிப்பீங்க கரெக்டா?
ஆ.
ஆ ஓகே தானே?
ஆ. ஆ.
மறந்துடக்கூடாது. இதான் அந்த உங்க வார்த்தையை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன் நான்.
சரி.
ஓகே. ஆ உண்மையாக செம்மையாக பாடிருக்கீங்க. உங்களுக்கு உண்மையாக உங்க ஃபேன்ஸை கிரியேட் பண்ணுறேன். ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணணும்னு யோசிக்கணும். ஓகேயா?
ஆ.
ஆ சீரியஸா சீரியஸாக ப்ராமிஸ் பண்ணுங்க.
சரி. கண்டிப்பா.
எவிடன்ஸ் இல்லைன்னு நினைக்க கூட எவிடன்ஸ் இருக்கு.
சரி.
ஆ இப்படி ப்ராமிஸ் கை எடுக்க மனசு வரலையா?
ஆ.
ஆனால் எங்கள் அம்மா பொறாம போடுவாங்க.
ஆ.
ம் அவங்களோட அழகா இருக்கீங்களா நீங்கள்?
ஏன்? ம்.
ம் என்ன பதினாலு காம்ப்ளிமெண்ட் எண்ணிட்டு இருக்கீங்களா?
இதோட பதினாலுன்னு நெனைக்கிறேன். காம்ப்ளிமெண்ட். ஆ. ஆ.
ஏங்க இது என்னங்க என்னங்க வாழ்க்கை ஃபுல்லாக எப்படி எண்ணுவீங்க?
பொண்ணுங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணாலே புடிக்குங்க.
பொண்ணுங்களுக்கு தானே, நீங்கள் ஏஞ்சல் இல்லை. ஒன்றும் இல்லை, நான் இன்னொன்று சொல்ல கோவப்படக்கூடாது.
சொல்லுங்க.
ப்ராமிஸா?
நீங்க சொல்றதுல தான் இருக்கு.
ப்ராமிஸா?
சொல்லுங்க.
அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கா? இங்கே இந்த இடத்துல ஒரு கேமரா, ஒரு ரெட் லைட் தெரியுதா? ஏறி
ஆ.
ஐயோங்க, என்னன்னா ஆக்சுவலாக ஒரு நெல்லை த்ரீ சிக்ஸ்டி ஒரு யூடியூப் சேனல்.
ஓகே.
இதில் வந்து இந்த இந்த வீடியோ போடலாம்ல?
ஆ.
ஆ சீரியஸா?
சரி, போடலாம்.
இதை போட்டதுக்கு அப்புறம் பாருங்க, நூறு ஃபேன்ஸாக கேட்டீங்க.
ஆ. ம்.
இந்த வீடியோல கமெண்ட்ல ஃபுல்லா மகானியா ஃபேன்ஸ், மகானியா ஃபேன்ஸ், மகானியா உங்க குரல் நல்லா இருக்கு, மகானியா வாய்ஸ் கியூட்டு, அது இதுன்ட்டு மகானியா மகானியான்ட்டு ஒரு ஆயிரம் கமெண்ட் இருக்கும்.
ஆ.
இதுக்கு நான் சாட்சி. ஆயிரம் கமெண்ட் இருந்தா என்ன செய்வீங்க?
கமெண்ட் இருந்தா காமிக்கும்.
ஃபேன்ஸ் அப்படிலாம் இல்லை. நீங்க என்ன கேட்டீங்க? எனக்கு ஒரு ஃபேன்ஸ் வந்தா நீங்க என்ன கேட்டீங்க?
நீங்க தான் வந்து ட்ரையல் தானே பார்த்தீங்க, Prank தானே பண்ணீங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்னங்க சொன்னீங்க? மகனியா எனக்குன்னு ஃபேன்ஸ் வந்தா நீங்க என்ன சொன்னீங்க? யோ யோசிக்கிறேன்னு சொல்றீங்களா?
யோசிக்கிறேன் அதை பத்தி. ஆ ஆ
நூறு ஃபேன்ஸ்க்கே அப்படின்னா ஆயிரம் ஃபேன்ஸ் வந்தா என்ன செய்வீங்க?
யோசி
என்ன சொல்லி யோசிக்கீங்களா? என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
அப்படிலாம் இல்லைங்க, எவிடன்ஸ் இருக்குங்க. நீங்க வந்து என்ன சொல்லணும்? ஓகே சொல்லணும்.
சரி.
ஆ சரியா?
ஆ ஆ
சீரியஸா? ப்ளீஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் கேட்க தேவையில்ல, என் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு தெரியும், பொருத்தமும் நல்லா இருக்குல்ல, ஆயிரம் கமெண்ட் வரும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேயா? சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுவாங்க.
ஆ சரி, முதல்ல வருதான்னு பார்ப்போம்.
ம் ஆ சரி.
அப்படி இன்கேஸ் வந்துச்சுன்னா நானே உங்களுக்கு தேடி வந்து ஓகே சொல்லுவேன்.
சீரியஸா உங்களை பத்தி ஆயிரம் கமெண்ட் இருந்தா நீங்களே என்ன தேடி வருவீங்க.
ஆ ஆ
ஆ ஓகே சொல்லிடுவீங்க, ப்ளீஸ் வருவீங்க. பாருங்க, அடுத்து அதே ஒரு வீடியோ நான் போடுவேன் நான்.
சரி.
பாப்பமா?
ஆ
எத்தனையோ இது பார்த்தேன், கடைசியில கல்யாண மண்டபத்துல வெளியே வந்து பிருத்திவி வெட்ஸ் மகனியான் தான் இருக்கும் போல. சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ ஏற்கனவே நிறைய இதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
சும்மா ஒரு கையை பிடிச்சிட்டு இல்லைங்க, சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அப்படி அவங்க கேட்கலாம். நீங்க அவங்களோட மனசு, அவங்களோட குரல் எனக்கு கேட்குது.
ஐயோ
சும்மா நீங்க கை பிடிச்சிட்டு அப்படியே ஆமா சப்ஸ்கிரைபர்ஸ் வெறும் உங்களுக்காக தான், எனக்கு நான் எதுவும் இல்லை, உங்களுக்காக தான். ஓகே, அவங்களுக்கு
என்னால நம்பவே முடியலங்க.
நம்புங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காக தான். ஓகேயா? இப்போ நீங்க தோலை சாஞ்சிட்டு நெல்லை தேதி சப்ஸ்கிரைப் மட்டும் சொல்லுங்களேன்.
நெல்லை த்ரீ சிக்ஸ்டிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க தூங்க, நீங்க தான் தூங்கிடுவீங்களே. பாய் சொல்லுங்க. பாய்.
பாய்.
அப்புறம் இப்போ ஏதாவது பாட்டு பாடுங்களேன். அப்படி பாடுங்க, அப்பதான் அப்பதான் ஸ்ருதியோட வரும். பாடுங்க ஏதாச்சும்.
ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய்.
திருடிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓகே தான் நீயும் சொன்ன ஹஸ்பண்ட் ஆகட்டா.